அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1036. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 106. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அநேக பாக்கியங்கள் வழங்கப்பட்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மேன்மையாக தேர்ந்தெடுத்தான். அதை அவனை சொல்லியும் காட்டுகின்றார். வரப்புக அஅலமு பிமன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வலகத் ஃபத்தல்னா பஅதன் நபியீன அலா பஅதின் வஆத்தைனா தாவூத ஸபூரா. உம்முடைய இறைவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவர்களை பற்றி நன்கறிவான். இறை தூதர்களில் நபிமார்களில் சிலரை வேறு சிலரை விட திட்டமாக நாம் மேன்மையாக்கியிருக்கிறோம். இன்னும் தாவூதுக்கு ஜபூர் வேதத்தையும் கொடுத்தோம். இவ்வாறு 17வது அத்தியாயம் 55வது வசனத்திலே அல்லாஹ் கூறிவிட்டு 27வது அத்தியாயம் 15வது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறார். வலகது ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. தாவூதுக்கும் சுலைமானுக்கும் நிச்சயமாக நாம் கல்வி ஞானத்தை கொடுத்தோம். அதற்கு அவ்விருவரும் புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. அவன்தான் மூமின்களான தன் அடியார்களில் அநேகரை விட நம்மை மேன்மையாக்கினான் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து கூறினார். தந்தையும் மகனும் அல்லாஹுடைய அடிமை என்பதை உணர்ந்து தங்களுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி முற்றிலும் அல்லாஹுவை நோக்கக்கூடியவர்களாக, சார்ந்து வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுவை போற்றி புகழக்கூடியவர்களாக, எவ்வளவுதான் ஆட்சி அதிகாரங்கள் இருந்தாலும் அதனால் ஆணவம் கொள்ளாதவர்களாக, மமதையற்றவர்களாக, இவ்வாறு அவர்கள் நல்லதொரு இபாதுர் ரஹ்மானாக, அளவற்ற அருளானுடைய அடியாராக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை தூதரும் இறுதி தூதருமான உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலவிதமான நிந்தனைகள் வந்தபோது அல்லாஹ் அவர்களுக்கு தேறுதலையும் ஆறுதலையும் சொன்னான். இஸ்பிர் அலா மா யகூலூன வதுகுரு அப்தனா தாவூத தல் ஐத் இன்னஹு அவ்வாப்.
இவர்கள் கூறுவதை பற்றி பொறுமையுடன் இருப்பீராக. இன்னும் வல்லமையுள்ள நம் அடியார் தாவூதையும் நினைவு கொள்வீராக. நிச்சயமாக அவர் எந்த நிலையிலும் நம்மையே நோக்குபவராக இருந்தார். அதை தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா சஹர்னல் ஜிபால மஅஹு யுஸப்பிஹ்ன பில் அஸீ வல் இஸ்ரா. நிச்சயமாக நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். மாலை வேளையிலும் காலை வேளையிலும் அவை அவருடன் சேர்ந்து நம்மை துதித்து தஸ்பீஹ் செய்தன. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வத்தைர மஹசூரா குல்லுல்லஹு அவ்வாப். மேலும் பறவைகளை ஒன்று திரட்டி நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். அனைத்தும் அவனையே நோக்குபவையாக இருந்தன. 38வது அத்தியாயம் 17 முதல் 19 வரை உள்ள வசனங்களிலே இவ்வாறு கூறிவிட்டு இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஸதத்னா முல்கஹு வ ஆத்தைனாஹுல் ஹிக்மத வ ஃபஸ்லல் கிதாப் வ ஃபஸ்லல் கிதாப். மேலும் நாம் அவருடைய அரசாங்கத்தையும் வலுப்படுத்தினோம். இன்னும் அவருக்கு ஞானத்தையும் தெளிவான சொல்லாற்றலையும் நாம் அவருக்கு அளித்தோம். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை வலிமை உள்ளவர்களாக, தெளிவாக பேசக்கூடியவர்களாக, இனிய குரலுக்குரியவர்களாக, அல்லாஹுவை சதாவும் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக, அவர்கள் தஸ்பீஹ் செய்யும் போது மலைகளையும் பறவைகளையும் இணைத்து அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். வழக்காளிகள் இருவர் சுவரேறி குதித்து தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து அவர்களிடம் தீர்ப்பு கேட்டார்கள். அப்பொழுது தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். தீர்ப்பு வழங்கிவிட்டு அதன் பிறகு என்ன செய்தார்கள் என்பதையும் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.